அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு அகர வரிசையில் குடியரசு தின கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். அகிம்சை வளர்த்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔடதம் தந்த நாடு. அகிம்சை வளர்த்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔடதம் தந்த நாடு. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். இதுவே அகர வரிசையில் குடியரசு தின கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.